வணக்கம் நண்பர்களே. இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு தனுசு ராசி அன்பர்களுக்கான ராசிபலன். இந்த வீடியோ பிடித்து இருந்தால் லைக் செய்யுங்கள். இதுபோல இரண்டாயிரத்து இருபத்தாறு கான ராசிபலன் வீடியோக்கள் வேண்டுமெனில் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். தனுசு ராசி நேயர்களே, இந்த இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு அதிர்ஷ்டமான நிறைந்த ஆண்டாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எல்லா துறைகளிலும் இந்த ஆண்டு உங்களுக்கு சாதகமாக அமையும். குறிப்பாக குரு கிரகத்தின் சஞ்சாரம் தனுசு ராசியினருக்கு வெற்றியைத் தேடி வரும். எந்தவொரு காரியத்தையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது நல்லது. பல இடங்களில் எதிர் நீச்சல் போட்டால் மட்டுமே நற்பலன்களை அடைய முடியும். அலைச்சல், உடல் சோர்வு ஏற்பட்டு நீங்கும். உங்கள் மதிப்பு மரியாதையை உயர்த்திக் கொள்ள இந்த ஆண்டு வழி பிறக்கும். நீங்கள் வாழ்க்கையில் எதிர் நீச்சல் போட்டு ஜெயித்துக் காட்ட முடியும். இனி வரும் காலங்கள் சாதகமாகவே இருக்கும். எதையும் செய்து முடிக்கும் துணிச்சல் அதிகரிக்கும். எதிலும் வெற்றியும் சந்தோஷத்தையும் தரும். குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும். சுற்று வட்டாரத்தில் உங்கள் வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல புரிதல் இருக்கும். குடும்பத்துடன் அதிக நேரம் செலவிட முடியும். உங்கள் பேச்சில் வசீகரமும் முகத்தில் பொலிவும் காணப்படும். நீண்ட நாட்களாக தள்ளி வைத்திருந்த பயணங்கள் கைகூடும். உங்கள் காரியங்களை தன்னம்பிக்கையுடன் செய்ய முடியும். உடல் உபாதைகளால் அவதிப்பட்டு வந்தவர்கள் அவைகள் நீங்கப் பெறுவர்கள். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். உற்றார் உறவினர்களுக்கு நன்மைகளும் நலன்களும் உண்டாகும். குடும்பத்தில் உங்கள் கௌரவம் உயருகின்ற வகையில் சம்பவங்கள் நிகழும். நல்ல வாய்ப்புகள் வரும்போதே அதை நன்கு பயன்படுத்திக் கொள்ளவும். அவசரப்பட்டு செய்ய நினைக்கும் காரியங்கள் சில நேரங்களில் சிரமத்தில் முடியும். பயணங்களுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. குடும்பத்தில் நிம்மதியான சூழல் நிலவும். சொத்து விவகாரத்தில் இழுபறி நிலை நீடிக்கும். நண்பர்கள் மூலமாக நிறைய அனுபவங்களை கற்றுக்கொள்ள முடியும். பொருளாதாரம் உயரும். எதிர்பாராத நபர்களிடமிருந்து பெரியளவில் ஆதரவு கிடைக்கும். எல்லா விஷயங்களுக்கும் உடனடி தீர்வை காண முடியும். எதிரிகள் தானாகவே அடங்கிவிடுவர். கடன் பிரச்சனையை ஓரளவு சமாளிக்க முடியும். பழைய வீட்டை சீரமைக்க வேண்டி வரும். கணவன் மனைவிக்குள் நல்ல புரிதல் இருக்கும். வாழ்க்கை துணைவரின் ஆலோசனையின்படி நடப்பது நன்மை தரும். திருமண பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடியும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும்.
சாட்சி கையெழுத்து போட்டு சிக்கலில் மாட்டிக்கொள்ள வேண்டாம். வழக்கில் எதிர்பார்த்த தீர்ப்பு வரும். உத்தியோகத்தில் சாதகமான சூழல் நிலவும். தொழில் வியாபாரத்தில் சில இடர்பாடுகள் வந்து போகும். இந்த வருடம் உங்கள் ராசிக்குரிய எளிய பரிகாரங்கள் செய்து வந்தால் நலம் மிக்க ஆண்டாக அமையும். எதையும் திட்டமிட்டபடி உங்கள் பணிகளை செய்தால் இந்த ஆண்டு பெரியளவில் வெற்றிகளை குவிக்கலாம். பரிகாரம்: வியாழக்கிழமையில் சித்தர்கள் வழிபாடு சிறப்பான பலனை தரும். முக்கிய குறிப்பு: இந்த இரண்டாயிரத்து இருபத்தாறு மாதம் தோறும் வரும் சந்திராஷ்டம தினத்தில் மட்டும் சிறிது எச்சரிக்கையாக இருக்கவும். சந்திராஷ்டம நாட்களில் விநாயகர் அல்லது சிவன் கோயிலுக்குச் சென்று வழிபடுவது நன்மை தரும். இந்த வீடியோ பிடித்து இருந்தால் லைக் செய்யுங்கள். இதுபோல இரண்டாயிரத்து இருபத்தாறு கான ராசிபலன் வீடியோக்கள் வேண்டுமெனில் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. வணக்கம்.